கோவை வெள்ளையங்கிரி ஏழாவது மலையில் தவறி விழுந்த திருப்பூரைச் சேர்ந்த இளைஞர் வீரகுமார், வயது முப்பத்தி ஒன்று, சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவை வெள்ளையங்கிரி மலையில் நடக்கிற தொடர் பக்தர்கள் இறப்பை பற்றி தான். இந்த தொடர் இழப்புக்கு முழு முதல் காரணம் இந்த மலையோட ஸ்ட்ரக்சர், கிளைமேட்டு, நம்மளோட பாடி கண்டிஷன்ஸ் இதெல்லாம் பற்றி தெரியாமல் சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டை பார்த்துட்டு நானும் வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீக சுற்றுலா மாதிரி கிளம்பி நிறைய பேர் இந்த மலை ஏற போயிடுறாங்க. ஆனால் தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த மலையை ஏறாதீங்க. முடிஞ்சால் மலை ஏறத்துக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இந்த மலையை ஏறி இறங்கின உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை உங்கள் சொந்த பந்தங்கிட்டேயோ தயவு செஞ்சு கேளுங்க. இந்த மலையோட அமைப்பு பற்றியும் கிளைமேட் பற்றியும் எந்த நேரத்தில் ஏறலாம், நம்ம பாடி கண்டிஷன் தாங்குமா தாங்காதான்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த மலைக்கு போயிட்டு வாங்க. அப்படி நம்மளுக்கு செட் ஆகாதா தயவு செஞ்சு போகாதீங்க. முழு மனசோட ஈசனை வணங்குனா கடவுள் எங்கே இருந்தாலும் நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளுக்கு வந்து அருள் கொடுப்பாரு. தமிழ்நாட்டிலேயே இந்த வெள்ளையங்கிரி மலையானது பருவத மலை, சதுரகிரி மலை, அகத்தியர் மலையை விட ரொம்ப கஷ்டமான மலை ஏற்றம்ன்றத நினைவில் வச்சுக்கிட்டு மலை ஏறுங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இதுக்கு முன்னாடி வெள்ளையங்கிரி மலையை ஏறி இறங்கியிருந்தா உங்களோட அனுபவம் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.